Bhakthi behind good நேயர்களுக்கு வணக்கம். மாபெரும் புண்ணியம் தரும் கைசிக ஏகாதசி விரதத்தை பற்றி இன்று பார்க்கலாம். கார்த்திகை மாதம் சுக்லபக்ஷ ஏகாதசி மற்றும் துவாதசி அன்று இந்த கைசிக மகாத்மியத்தை படிப்போருக்கும் விரதம் கடைபிடிப்பவர்களுக்கும் மோட்சம் நிச்சயம் என்று ஸ்ரீ வராக புராணம் கூறுகிறது. இந்த கைசிக ஏகாதசி டிசம்பர் மாதம் பதினொன்றாம் தேதி அன்று வருகிறது. இந்த ஏகாதசி மற்றும் கைசிக துவாதசியின் சிறப்புகளை பற்றி இன்று பார்க்கலாம். வருடம் முழுவதும் இருபத்தி நாலு ஏகாதசி வந்தாலும் இரண்டு ஏகாதசிகளுக்கு மிக்க ஏற்றம். ஒன்று மார்கழி சுக்லபக்ஷ ஏகாதசி ஆகிய வைகுண்ட ஏகாதசி, மற்றது கார்த்திகை மாதம் சுக்லபக்ஷ ஏகாதசியான கைசிக ஏகாதசி. கைசிக ஏகாதசி விரதம் இருந்தால் ஓராண்டில் எல்லா ஏகாதசி விரதங்களும் கடைபிடித்த பலன் என்று கூறுகின்றனர். கைசிக ஏகாதசி மகாத்மியத்தை பற்றி பார்க்கலாம். கைசிக ஏகாதசி பற்றி வராக புராணத்திலே ஸ்ரீ வராகமூர்த்தியே கூறுவதாக உள்ளது. ஒருமுறை பூமியானது பிரளய ஜலத்திலே மூழ்கிவிட பகவான் வராக உருவம் கொண்டு பூமி பிராட்டியாரை காத்து அவள் ஆயாசம் தீர தன் மடியிலே அமர்த்தினார். மகிழ்ந்த பூமித்தாய் இவ்வுலக மக்களின் துயர் தீர பகவானிடம் ஒரு உபாயம் வேண்டினார். பகவானும் தன் பக்தர்கள் தன் மீது வைத்திருக்கும் பக்தியே உபாயம் என காட்ட இந்த கைசிக புராணத்தை பூமி தாயாருக்கு உரைத்தார். பகவான் கூறியது என்னவெனில், தென்பாரத தேசத்திலே மகேந்திர பர்வதத்தை கொண்ட திவ்ய தேசம் திருக்குறுங்குடி. இங்கு தாழ்த்தப்பட்ட குலத்திலே பிறந்த ஒருவன் பூர்வ ஜென்ம பலத்தால் திருக்குறுங்குடி நம்பியாகிய அழகிய நம்பி மீது அளவிலா பக்தியோடு இருந்தான். பத்து ஆண்டுகள் ஒவ்வொரு இரவும் கையிலே வீணையோடு மலையேறி பிரம்ம முகூர்த்தத்திலே பகவான் அழகிய நம்பியை திருப்பள்ளி எழுச்சி செய்து வந்தான். இந்த புண்ணியவானே நம்பாடுவான். நம்பாடுவான் என்பவன் நல்ல கவித்திறன் கொண்டவன். திருக்குறுங்குடி நம்பி பெருமாளை பற்றியே பாடுவான். நம்பி பெருமாளை பாடுவதையே மூச்சாக கொண்டவன். அவன் தாழ்த்தப்பட்ட குலத்திலே பிறந்ததால் அன்றைய காலகட்டத்திலே அவனுக்கு கோயிலுக்கு செல்ல அனுமதி இல்லாமல் இருந்தது. ஆகவே அவனுக்கு அதை பற்றி துளியும் வருத்தமில்லை. கோயில் வாசலிலே நின்று அன்றாடம் பெருமாளை போற்றி பாடுவான். வாசல் வரை வந்து நிற்பதற்கு மட்டுமே நம்பாடுவானுக்கு அனுமதி உண்டு.
கைசிகப்பன் கோயிலின் வாசலிலிருந்து பகவானை பார்க்க முடியவில்லை, கொடிமரமும் தடுக்கிறது. என்னால் பெருமாளை பார்க்க முடியவில்லை என்றாலும் அழகிய நம்பியாகிய பெருமாள் என்னை பார்த்து கொண்டுதான் இருக்கிறார். என் பாடல்களை எல்லாம் அவர் கேட்டுக்கொண்டிருக்கிறார், அதுவே போதும். அதிலே எனக்கு பரம திருப்தி என்ற திருப்தியோடு வாழ்க்கையை நடத்தி வந்தான் நம்பாடுவான். கைசிகம் என்ற பண்ணிலே நம்பியின் புகழை பாடி மகிழ்வான். நம்பாடுவன் தினமும் விடியற்காலையிலே ஸ்நானம் செய்து பிரம்ம முகூர்த்தத்திலே கோயிலின் வாயிலுக்கு சென்று பெருமாள் பேரிலே பன்னிசைத்து அவரது பெருமைகளை பாடுவான். இவனது பெருமையையும் பிரதிபலன் கருதாத பக்தியையும் ஸ்ரீ வராக பெருமான் பூமி பிராட்டியாரிடம் ஸ்லாகித்து சொல்கிறார் என்றால் அந்த நம்பாடுவான் எப்பேற்பட்ட பக்தனாக இருந்திருப்பான். இந்த மகாத்மியம் கைசிக புராணம் என்ற நாமம் தாங்கி வராக புராணத்திலே உள்ளது. ஒரு கார்த்திகை மாதம் சுக்லபக்ஷ ஏகாதசி துவாதசி இரவிலே ஒரு யாமத்துக்கு மேல் வீணையும் கையுமாய் எம்பெருமானை துயிலெழுப்ப மலையேறினான். அந்த இரவு நேரத்திலே நடுவெளியிலே பூர்வத்திலே சோமசர்மா என்பவன் அந்தணனாக இருந்து யாகம் ஒன்றிலே செய்த பெரும் பிழையால் பிரம்ம ராட்சசனாக திரிந்தான்.
அந்த பிரம்ம ராட்சசன் நம்பாடுவனை வழிமறித்து அவனை பிடித்துக் கொள்கிறான். தான் பத்து தினங்கள் பட்டினியாக அலைவதாகவும் அவனே தனக்கு தெய்வம் தந்த உணவு என்றான் நம்பாடுவனிடம். பிரம்மராட்சசன் தேகமோ கொழுத்து பெருத்த தேகம், நம்பாடுவனோ மிகவும் இழைத்து மெலிந்த தேகம் உடையவன். ஆகவே பிரம்மராட்சசன் பிடியிலிருந்து தப்ப இயலாதவனாக இருந்தான். ஆனால் அவன் சிறிதும் பயப்படவில்லை. பிரம்ம ராட்சசனை பார்த்து, நான் ஏகாதசி விரதம் இருந்து நம்பெருமாளை பிரம்ம முகூர்த்தத்திலே துயில் எழுப்பி துதிக்கச் சென்று கொண்டிருக்கிறேன். என்னை விட்டுவிடு, என் விரதத்துக்கு பங்கம் செய்து விடாதே என்று கெஞ்சினான். ஆனால் பிரம்மராட்சசன் நம்பாடுவனை நோக்கி, நான் பத்து நாட்கள் கொலைப்பட்டினியாக இருக்கிறேன். ஆகவே எனக்கு இப்போது தெய்வாதீனமாக கிடைத்த உன்னை நான் விடுவதாக இல்லை. உன்னை கண்டிப்பாக புசிக்கப் போகிறேன் என்று கூறியது. நம்பாடுவனோ தான் இறைவனை திருப்பள்ளி எழுச்சி செல்ல மலையேற விழை வழிவிடுமாறு மன்றாடுகிறான். பிரம்மராட்சசனோ காது கொடுத்து கேட்கவே இல்லை. எவ்வளவு சொல்லியும் கேட்காத பிரம்மராட்சசனிடம் வாக்குவாதத்திலே ஈடுபட்டான் நம்பாடுவன். இதற்கு மேல் என்ன சொன்னாலும் பிரம்மராட்சசன் கேட்கப் போவதில்லை என்ற சூழ்நிலை வந்ததை, தன்னை மரணம் சூழ இருப்பதை புரிந்து கொண்டான் நம்பாடுவன். உடனே பிரம்மராட்சசனை பார்த்து, நடக்க இருப்பதை தவிர்க்க முடியாது. நான் உனக்கு உணவாக போவதை பற்றி எனக்கு கவலை இல்லை. ஆனால் எனது இந்த அற்புதமான விரதத்தை, அதாவது கோயிலின் வாசலிலே வீணையை மீட்டி எனது நம்பி பெருமாளை பன்னிசைத்து திருப்பள்ளி எழுச்சி பாடி என் விரதத்தை முடித்து விட்டு வருகிறேன். பிறகு என்னை உன் இஷ்டம் போல் புசித்துக்கொள் என்று வேண்டினான்.
அதற்கு பிரம்மராட்சசன் பலமாக சிரித்து, சண்டாளனே, பிறவிக்கு ஏற்ப அபத்தியம் செய்கிறாய். இந்த பிரம்மராட்சசன் கையிலே மீண்ட எவன் மறுபடியும் திரும்பி வருவான் என்றதோடு மட்டுமல்லாமல் உனக்கு கொடுத்த வார்த்தையை காப்பாற்ற முடியாது. நீ என்னிடம் இருந்து தப்ப பொய் சொல்கிறாய். மேலும் நீ திரும்பி இந்த வழியே வாராமல் வேறு வழியிலே சென்று தப்பி விடுவாய் என்றது. அதற்கு நம்பாடுவன் பதினெட்டு விதமான பாவங்களை சொல்லி, நான் மீண்டும் வராவிட்டால் இந்த பாவங்கள் என்னை வந்தடையும் என்றான். பதினேழாவது சபதம் வரை சற்றும் அசையாத பிரம்மராட்சசன் பதினெட்டாவதாக நம்பாடுவன் செய்த சபதம் மிக கொடிய பாவம் என்று அறிந்து நம்பாடுவனை மலையேறச் செல்ல வழிவிட்டது. பதினெட்டாவதாக சர்வ ஜனங்களையும் காப்பவனும் எல்லோர் இதயத்திலும் அந்தர்யாமியாக இருப்பவனும் எல்லா உயிரினங்களையும் இயக்குபவனும் முப்பத்து முக்கோடி தேவர்களாலும் முனிவர்களாலும் ஆராதிக்கப்படுபவனுமாகிய சர்வேஸ்வரனாகிய அந்த ஸ்ரீமன் நாராயணனையும் மற்றவர்களையும் சமமாக பாவிப்பதால் வரும் பாவம் என்னை அடையட்டும் என்று கூறினான். இந்த பதினெட்டாவது சபதத்தை கேட்டதும் பிரம்மராட்சசன் திகைத்து நின்றது. அது மிக கொடிய பாவம் என்று அறிந்து கொண்டது. பின் நம்படுவான் மேலே சொன்ன சபதங்களை கேட்டதும் நம்படுவானது அபார ஞானத்தை புரிந்து கொண்டு இவன் சாதாரணமான ஆள் இல்லை என்று உணர்ந்தது. இவனை விடாவிட்டால் இன்னும் துயரமே வரும் என்று நம்பாடுவனை விடுவித்து சீக்கிரமே விரதத்தை முடித்து விட்டு வா என்று சந்தேகத்தோடு அனுப்பியது. பிரம்மராட்சசன் வழிவிடவும் நம்பாடுவன் அழகிய நம்பியை காணும் ஆவலிலே ஓடி மலையேறினான். இதோ நம்பி கண்டார். பிரம்மராட்சசனால் விடுபட்ட நம்பாடுவன் திருக்குறுங்குடி கோவிலை நோக்கி ஓடினான். நம்பியின் கோயிலுக்கு முன் வந்த நம்பாடுவனின் கண்களிலிருந்து தாரை தாரையாக கண்ணீர் வந்தது. பெருமாளே, எங்கே என் ஆயுள் உன்னை பாடாமலேயே முடித்து விடுமோ என்று பயந்து கொண்டிருந்தேன். நல்ல வேளை உனக்கு பாட வந்துவிட்டேன். இதுவே எனக்கு இறுதி பாடலாக இருக்கும் என்று மனம் நெகிழ்ந்து பண் இசைத்து உருக்கமாக பாடினான். ஏனெனில் பிரம்ம ராட்சசன் நம்பாடுவனை உண்டு விட்டால் அவரது உயிர் பிரிந்துவிடும் அல்லவா, இறைவனை இனிமேல் காண முடியாது என்று மிகவும் உருக்கமாக பண் இசைத்து பாடினான் நம்பாடுவன். உள்ளிருந்த அழகிய நம்பி பெருமாள் நம்பாடுவனின் குரலில் இருந்த சோகத்தை உணர்ந்தார். எதிரே நோக்கினார். ஆம், தான் ஆட்கொள்ள வேண்டிய தனது பக்தனின் திருமுகத்தை தானே பார்க்காவிட்டால் பிறகு அவனுடைய பக்திக்கு தான் அளிக்கும் மதிப்புதான் என்ன என்று யோசித்தார். எம்மை நம்பாடுவனாகி அவன் காண இயலாதிருந்தும் அவனை நாம் பார்த்து அருள் புரிவோம் என்று எதிரே பார்த்தார். கொடிமரம் தடுத்தது. விலகினில் கொடிமரமே, என் பக்தன் என்னை காண வேண்டும், அதை விட நான் அவனை காண வேண்டும், விலகு என்று தன் பார்வையை சற்றே கொடிமரத்தை நோக்கி பார்வையாலே சற்று விளக்கினார். எம்பெருமான் அழகிய நம்பிக்கு தான் தன் பக்தர்கள் மேல் எப்பேற்பட்ட அன்பு, கருணை, பாசம் எல்லாம். தன் பக்தன் என்னை காணாவிடாலும் நான் அவனை கண்டு அவனுக்கு என் தரிசனத்தை கொடுப்பேன் என்று பார்வையாலே கொடிமரத்தை விளக்குகிறார் எம்பெருமான். கொடிமரம் விலகி அடுத்த நொடியை பளிச்சென்று ஓர் ஒளி உள்ளே இருந்து வெளியே வந்து நம்பாடுவனை ஆறத் தழுவியது. கொடிமரம் விலகிய கோணத்திலே நேரெதிரே தன் கண்முன்னே தான் பார்ப்பது நம்பிதானா என்று உள்ளம் கூதுகடித்தான்
நம்பாடுவன் நம்பாடுவன் அடைந்த பேரானந்தத்துக்கு எல்லையே இல்லை. பெருமாளை நேரில் தரிசிக்கும் பேறு பெற்று பின் வேறு என்ன பாக்கியம் வேண்டும்? அர்ச்சாவதார மூர்த்தியை நேரிலே தரிசனம் கண்டாயிற்று. இந்த ஜன்ம சாபல்யம் அடைந்து விட்டது. இனி பிரம்மராட்சசனுக்கு மகிழ்வோடு உணவாகலாம். நம்பாடுவன் என்ற அந்த அற்புத பக்தன் தொடர்ந்து இறைவனை பார்த்து கொண்டிருக்க வேண்டும் என்று நினைக்கவில்லை. அந்த சில கண தரிசனத்திலே முழு நிறைவடைந்தான். பேராசையற்ற பக்தி. இறைவனை காண முடியாமல் தன் ஆயுள் முடிந்து விடுமோ என்ற ஏக்கத்தில் இருந்தவனுக்கு இந்த தரிசனமே போதுமானதாக இருந்தது. அதைவிட தான் வாக்கு கொடுத்தால் பெரும் பசியோடு இருந்த பிரம்ம ராட்சசனை நோக்கி விரைந்தான். இப்படியாக தனது விரதத்தை முடித்துவிட்டு பிரம்ம ராட்சசனிடம் செல்ல முற்பட்டான். வந்த வேகத்தை விட செல்லும் வேகம் அதிகமாக காணப்பட்டது. நம்பாடுவன் பிரம்ம ராட்சசனை நோக்கி வேகமாக செல்லும் பொழுது ஒரு சுந்தர புருஷன் அவன் முன் தோன்றி, யாரப்பா நீ, எங்கு செல்கிறாய்? நீ செல்லும் திசையிலே ஒரு பிரம்ம ராட்சசன் இருக்கிறான், அங்கு போகாதே என்று கூறினான். நம்பாடுவனும், சுவாமி, அடியேனுக்கு அந்த பிரம்ம ராட்சசனை பற்றி தெரியும். நான் அவனுக்கு என் விரதத்தை முடித்து விட்டு வருவதாக வாக்களித்துள்ளேன். ஆகவே அங்கு செல்கிறேன் என்று கூறினான். அதற்கு அந்த சுந்தர புருஷன், நீ நினைப்பது போல் அந்த பிரம்மராட்சசன் நல்லவன் இல்லை. அவன் உன்னை தின்று விடுவான், வேறு வழியில் சென்று விடு என்று கூறினார். நம்பாடுவன், சுவாமி, சத்தியத்தை துறந்து உயிர் வாழ விரும்பவில்லை. ஆகவே என்னை செல்ல அனுமதியுங்கள் என்று வேண்டினான். பாவங்களை அறிவாளிகள் உணர்ந்து விலக வேண்டும் என்பதே இந்த வராக புராணத்தின் உள்ளீடான கைசிக ஏகாதசி மகாத்மியத்தின் சாரமாகும். திருக்குறுங்குடி திவ்ய தேசத்திலே கைசிக ஏகாதசி சேவிக்கப்படுவதோடு அன்று இரவு நாடகமாகவும் நடிக்கப்படுகிறது. கைசிகப்பன் மற்றும் வராகமூர்த்தி காட்சி கொடுத்தல் போன்றவை மிகச் சிறப்பாக நடைபெறும். இந்த கைசிக ஏகாதசி மகாத்மியத்தின் மகிமைகளை படிக்கும் அன்பர்கள் யாவரும் கொடுத்து வைத்தவர்கள். நேயர்களே, பக்தி பிஹைண்ட் குட் யூடியூப் மூலமாக இந்த கைசிக ஏகாதசி மகாத்மியத்தை நீங்கள் கேட்டது அந்த புண்ணியவான்களாக பாக்கியசாலிகளாக ஆகுமாறு கேட்டுக்கொள்கிறோம். அறிவாளிகள் தெரிந்தோ தெரியாமலோ செய்த பாவங்களிலிருந்து இனிமேலாவது விலகிக் கொள்ள வேண்டும், மறுபடியும் பல பாவங்களை செய்யாமல் இருக்க வேண்டும் என்பதே இதன் சாராம்சம். இன்று படிக்க இயலாதவர்களும் கைசிக ஏகாதசி மற்றும் துவாதசி அன்று எம்பெருமானின் சந்நிதியிலோ வீட்டின் பூஜை அறையிலோ வைத்து பக்தியோடு படித்து எம்பெருமானின் கருணையை பெறுங்கள். நன்றி, வணக்கம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அந்த பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிடுங்க.